Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல், 2024ஆம் ஆண்டு குருநாத சுவாமி திருக்கோவிலுடைய ஆடி தேர் திருவிழா எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அழைப்பிதழுடைய தகவலை தான் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அருள்மிகு குருநாத சுவாமி திருக்கோவில், புதுப்பாளையம், அந்தியூர் வட்டம், ஈரோடு மாவட்டம். ஆடி பெருந்தேர் திருவிழா அழைப்பிதழ் இதோ உங்களுக்காக. 17/7/2024 ஆடி 1ஆம் தேதி புதன்கிழமை பூச்சாட்டுதல் நிகழ்வு நடைபெறும். 24/7/2024 ஆடி 8ஆம் தேதி புதன்கிழமை கொடியேற்றம். 31/7/2024 ஆடி 15ஆம் தேதி புதன்கிழமை முதல் வன பூஜை. 7/8/2024 ஆடி 22ஆம் தேதி முதல், அதாவது புதன்கிழமை முதல் 10/8/2024 ஆடி 25ஆம் தேதி சனிக்கிழமை முடிய ஆடி பெருந்தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். 14/8/2024 ஆடி 29ஆம் தேதி புதன்கிழமை பால் பூஜை. ஆடி 22 அதாவது 7/8/2024 புதன் முதல் ஆடி 25 10/8/2024 சனி முடிய ஆடி பெருந்தேர் திருவிழா மாட்டு சந்தை மற்றும் குதிரை சந்தையுடன் மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. ஆடி மாதம் 22ஆம் தேதி 7/8/2024 புதன்கிழமை மறு வனபூஜை என்னும் ஆடி பெருந்தேர் திருவிழா முதல் நாள் காலை 10 மணிக்கு மகமேரு தேர்களில் ஸ்ரீ குருநாத சுவாமி வனம் செல்லும். அன்று முழுவதும் சுவாமிகள் வனத்தில் தங்கி விசேஷ பூஜைகள் நடைபெறும். அன்று இரவு 11 மணிக்கு மேலாக சுவாமிகள் மகமேரு தேர்களில் புறப்பட்டு விடியற்காலை புதுப்பாளையம் மண்டப திருக்கோவில் வந்து சேரும். 8/8/2024, 9/8/2024, 10/8/2024 ஆகிய 3 தினங்களும் புதுப்பாளையம் மகா மண்டபத்தில் சுவாமி பக்தர்களுக்கு திவ்ய தரிசனம் தந்தருளுதல். மேற்படி 3 நாட்களும் புதுப்பாளையம் மகா மண்டபத்தில் மின்விளக்கு அலங்காரங்களுடனும் விசேஷ மேள கச்சேரிகளுடனும் சங்கீத உபன்யாசங்களுடனும் இந்த திருவிழா வெகு விமர்சையாக சிறப்பாக நடைபெறும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.